என்ன பண்ணாதீங்க, உங்களையும் நீங்களே அடிச்சுக்காதீங்க. இப்போ இந்த ஃபேன் நிற்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு வேகம் இருக்குது, ஒரு அது பேரிங் இருக்குது, அது நிற்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதே போலதான் நம்ம ஒரு பின்னணியில வந்திருக்கிறோம். நம்ம சரியாகிறதுக்கு அந்த பழக்கத்துல ஓடின்னு இருக்கிறோம். நம்ம முடிவு எடுத்துட்டோம், சரியாகணும், வாழ்க்கை நல்லா ஆகணும்னு முடிவு எடுத்துட்டோம். ஆனா அது ஆகிறதுக்கு நம்ம மனது என்ன பண்ணோம், எப்படி பழைய வாழ்க்கையில பழக்கப்பட்டதோ அதே போல தேவனுடைய வாக்கு தத்தங்கள்லையும் தேவன் நம்மளுக்கு கொடுத்த புதிய வாழ்க்கையிலையும் பழக்கப்படணும். இதுல நம்ம பழக்கப்பட்டோம்னா இது நிக்கவே நிக்காது. அந்த பழைய வாழ்க்கை நின்னுச்சு, சுவிட்ச் போட்ட உடனே ஆஃப் ஆயிடுச்சு. எப்ப நீங்க ஆண்டவருக்குள்ள வந்தீங்களோ அப்பவே பழைய வாழ்க்கை நின்னுச்சு. இப்போ ஓடி இருக்கிறது புது வாழ்க்கை. இது நிக்கவே நிக்காது. எப்படி சொல்றீங்க? எந்த அர்த்தத்துல சொல்றீங்க? எந்த ஆதாரத்துல சொல்றீங்க? கர்த்தர் சொன்னார்ல ஆபிரகாமை பார்த்து என்ன சொன்னாரு? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில சாபத்தையே பார்க்க மாட்டேன், கெட்டதையே பார்க்க மாட்டேன், தீமையே பார்க்க மாட்டேன். நான் ஒரு நாள் பேசினல, வெறும் நல்லது. எந்த ஆதாரத்துல பேசுனேன்? இந்த ஆதாரத்துல தான் பேசுனேன். புத்தி தெளிவு உண்டா என்ன பாருங்க நம்மளுக்கு. என்ன தெளிவு? புத்தி தெளிவு. என் தகப்பன், என்னை உண்டாக்கின தகப்பன், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கருவில் உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறது, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எப்பேற்பட்ட இது புரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், ஐயோ மேலையும் கீழேயும் குதிப்பீங்க. உண்மையிலேயே சொல்றேன், கடவுள் என்னை இந்த மாதிரி வச்சிருக்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாருன்றது ஒரு கிறிஸ்தவன் புரிஞ்சுக்கினா சான்ஸே இல்லை. வாழ்க்கை எப்ப பாரு பல்லு தெரியும் வாயில, சிரிச்சுனே இருப்போம், ஆனந்தமாவே இருப்போம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மூஞ்சி சுருங்கவே சுருங்காது. எவ்வளோ கத்துறேன், கேட்டு வந்தாங்கன்னா நல்லது. எவ்வளோ கஷ்டத்துலயும் ஒண்ணு சொல்லுவோம், என் கர்த்தர் மாறாதவர், அவர் என்னை ஆசீர்வதிச்சார்னா அது மாறவே மாறாது. ஆமென். எவ்வளோ அதாவது வாழ்க்கையில வந்து சில அனுபவங்களை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், ஆண்டவரோடு நடக்கிற அந்த வாழ்க்கையில சில அனுபவங்கள்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், ஐயோ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. மற்றவங்களை பார்ப்பீங்க, ஐயோ புரிஞ்சா நல்லா இருக்குமே, இதுக்கு கடவுளை பத்தி தெரிஞ்சா நல்லா இருக்குமே, கடவுள் யாருன்னு அறிவு வந்துச்சுன்னா ஐயோ என்ன மாதிரியே ஆயிடுமே அது. இந்த ஏக்கம் மற்றவங்களை பார்த்து உங்களுக்கு வரும்.
வாழ்க்கை எவ்வளவு சூப்பரான வாழ்க்கை, நல்லா வாழலாமே, ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க? கடவுளை தேடலாமே, தேடினா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கொடுத்துக்கிறாரு, நம்பாம இருக்குது பாவம். ஹலோ, இத நம்ம சபையில வர ஜனங்களுக்கு நான் பார்த்துனுக்கிறேன். இதான் கொடுமையே. ஐயோ, இது புரிஞ்சா வாழ்க்கை நல்லா இருக்குமே, ஏன் புரிஞ்சிக்காம இருக்கிறாங்க? நீ தேடுற ஆண்டவர் அவ்வளவு நல்லவருமா, ஆமே, உன் தகப்பம்மா, உன்னை பாதுகாக்கிறவருமா, உன்னை பராமரிக்கிறோமா, அவருடைய ரத்தம் உனக்குள்ள ஓடுதுமா, ஆமே, அவருடைய ஜீவன் உனக்குள்ள இருக்குதுமா. அதனால்தான் ரத்தத்தையே சிந்தி ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. என்னென்னலாமோ பண்ணமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. இதுக்கு மேல ஒண்ணு பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. அதனால்தான் பவுல் சொல்றாரு, என்ன சொல்றாரு? தன் குமாரனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பது அவ்வளவு நிச்சயம் அல்லவான்றார். இப்போ உங்க பிள்ளைகிட்ட சொத்தையே எழுதி கொடுத்துட்டீங்க. உங்க பிள்ளைகிட்ட, எப்பா எப்பா எனக்கு அந்த மில்க் பிக்கி பிஸ்கெட் ஓனம்பான்னு கேட்டுச்சுன்னா உனக்கு எப்படி இருக்கும்? ஏய், சொத்தியே எழுதி கொடுத்துட்டேன், என்ன வேணா போய் வாங்கிக்க போ சொல்லுவீங்கல்ல. என்கிட்ட என்னத்துக்கு கேக்குற? என்கிட்ட ஏன்பா கேக்குற? புரியுதாப்பா? சொத்தியே எழுதி கொடுத்துட்டேனப்பா. ஜாபேஸுக்கு புரியுது இப்பதான், ஏன் இவர் என்ன பார்த்து இப்படி சொல்றாரு. என்கிட்ட ஏன்பா கேக்குற மில்க் பிக்கி, சொத்தியே எழுதி கொடுத்துட்டேன், மத்ததெல்லாம் உனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டுப்பா, ஆஃபர்ப்பா, எல்லாமே உனக்குப்பா. கர்த்தர் சொல்றாரு, அம்மா உனக்கு செய்யக்கூடியது எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். விசுவாசத்துல என்ன பண்ணு, எடுத்துக்கோ, மைண்டை சரி பண்ணு, என்னை எப்படி தேடணுமோ அப்படி தேடு, எனக்கு எப்படி கனம் கொடுக்கணுமோ அப்படி கொடு, என்னை எப்படி மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை கொடு, என்னை எப்படி உன் உள்ளத்துல எப்படி முழுசா ஏற்றுக்கொள்ளணுமோ அப்படி ஏற்றுக்கொள், என் உன் வாழ்க்கையில எனக்கு எப்படியெல்லாம் இடம் கொடுக்கணுமோ அதை தேடு. அதனால தான் இயேசு சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணும்? கொடுக்கப்படும் இல்ல, கூட கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? நீ தேவனுக்காக ஓடுற ஆள், உனக்கு கூட கொடுக்கறதுக்கு நீ தகுதியான ஆள். எனக்கு வந்து 15,000 சம்பளம், 20,000 சம்பளம் இல்ல, எல்லாருக்கும் 20,000 சம்பளம் கொடுப்பாங்க, உனக்கு மட்டும் ஒரு 10,000 ரூபாய் போட்டு கொடுப்பாங்க. இது அதிசயத்துல அதிசயம் நடக்குமா? ஆமா நடக்கும். ஏன்னா நீ கூட கொடுக்கறதுக்கு சரியான ஆளு. ஏன்னா இந்த தேவனை எல்லாருக்கும் தெரியணும்னு நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு விதைக்கிற.
தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ற, வளர்க்கணுன்ற அந்த எண்ணத்துல இருக்கிற உனக்கு எல்லாமே தேடி வரும், காந்தகம் மாதிரி வந்து ஒட்டிக்கும். நல்லது எல்லாமே நீ தேடி போக தேவையில்ல, அதுவா வந்து உன்னை ஒட்டும். இதுதான் ஆசீர்வாதமா இருப்பேன்ற அர்த்தம். நீ ஆசீர்வாதமா இருப்ப. கர்த்தர் வந்து ஆபிரகாமை சும்மா ஏதோ ஆச்சக்கா பூச்சக்கான்னு வந்து கூப்பிடல. அவனை கூப்பிடும் போது அவன் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்றதெல்லாம் வச்சுதான் கூப்பிட்டார். எப்படிப்பட்ட தகுதி உள்ளவன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அவங்ககிட்ட என்னென்ன இருக்குது? கீழ்ப்படித்தல் இருக்குது, கனம் கொடுக்கறது இருக்குது, மரியாதை கொடுக்கறது இருக்குது, விட்டு கொடுக்கறது இருக்குது, தைரியம் இருக்குது, விசுவாசம் இருக்குது, வைராக்கியம் இருக்குது, உத்தமனா நடக்கக்கூடிய உள்ளம் இருக்குது. இதெல்லாம் அவனுக்குள்ள இருக்கிறதுனால வாக்கு தத்தம் நிறைவேறத்துக்கு அவன் அந்த வாக்கு தத்தத்தை வந்து சொல்றதுக்கு ஏத்தாளா இருந்தான். புரியுதுங்களா? சில காரியங்கள்லாம் விடாப்புடியா இருக்கணும். நான் இப்படி பாவத்தை பண்ணியே தீருவேன், நான் இப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன்னு அதுல இருக்குதுல்ல, அதே அப்படி தலைகீழா திருப்பி நான் சர்ச்சுக்கு நேரத்தோட தான் வந்தே ஆவேன், பைபிள் படிச்சே ஆவேன், தேவனுடைய நீதியில நடந்தே தீருவேன், உத்தமமா தேவனுக்கு உண்மையா நான் இருந்தே ஆவேன். அதுல வைராக்கியத்தை காட்டணும். ஆமென். சிம்பிளா ஒரு காரியத்தை சொல்றேன் புரியுற மாதிரி. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில பார்த்துட்டீங்க, நான் ஆண்டவர் நான் சரியா தேடல, இதுவே எனக்கு என்ன காட்டி கொடுக்குது? என் இல்லாமையும் என்னுடைய பலவீனமோ என்னுடைய சுகவீனமோ சில வியாதிகளோ சில நோய்களோ சில பற்றாக்குறையோ இதெல்லாம் என்னத்தை காட்டுது? காட்டி கொடுக்குது. நான் கர்த்தரை கரெக்டாக கனம் பண்ணல, நான் அவருக்கு சரியான மரியாதை கொடுக்கலன்னு இதெல்லாம் காட்டி கொடுக்குது. அதனால இது எனக்கு நல்லா காட்டி கொடுத்துச்சு. இனிமேல் நான் கர்த்தரை தேடினா இதெல்லாம் இருக்காதுன்னு இது இருக்கும் போது எனக்கு காட்டி கொடுக்கறதுனால நான் கர்த்தரை என்ன பண்ண போறேன்? கரெக்டா கனம் பண்ண போறேன், கரெக்டா தேட போறேன். அப்போ இதெல்லாம் இருக்காதுன்றது எனக்கு நிச்சயமா தெரியுது. ஆமென். மனதை ஒழுங்குபடுத்தணும் பாருங்க. பிசாசு போட்டு என்ன பண்ணான்? குழைச்சு விட்டான் மூளைய. ஆமென். குழைச்சு விட்டதுனால வந்த பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, வாக்குத்தத்தத்தை நம்புறதுக்கும் பொறுமை கிடையாது, அதை நம்புறதுக்கும் உள்ளத்துல வந்து சந்தேகம் வருது. இதெல்லாம் வந்து குழப்புது அவங்கவுங்க வாழ்க்கை பார்க்கணும். நீங்க வெல் போக்கஸா இருந்தீங்கன்னா நீ ஆசீர்வாதமா இருக்கிறத தடுக்கவே முடியாது. ஆமென். ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறதுக்கு ஆண்டவர் வந்து காலகட்டத்தை வைக்கவே இல்லை. அவர் எப்ப சொன்னாரோ அது அப்பவே நடந்துச்சு. ஆனா நேரம் காலம் எடுக்குதுன்னா அது நம்மளுடைய ஃபால்ட்டு, நம்மளுடைய தப்பு.
நேரம் எடுக்குது அப்படின்னா அப்போ அவர் சொன்னதுல எவ்வளவு உத்தமமா உண்மையா இருக்கிறாரு. புரியுதுங்களா? ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொன்னாரு, பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொன்னான். அவன் 25 வருஷம் எடுத்துக்கிட்டானா அவன் மைண்டு மாறுறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிருக்குது பாரு. அந்த மாதிரி ஆக வேண்டிய அவசியமே இல்லை. அவன் வந்து பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெறல. இந்த மாதிரி போதிக்கிறதுக்கு ஒரு பாஸ்டர் கிடையாது ஆபிரகாமுக்கு, ஒரு சாட்சி கூட கிடையாது. சாட்சி சொன்னா ஒரு உத்வேகம் வருதுல்ல, அவங்களுக்கு பண்ணிக்கிறார் கர்த்தர் எனக்கும் பண்ணுவார், அந்த மாதிரி கிடையாது. அவன் நிராதிபாணியா இருந்தான். அதனால தான் 25 வருஷம் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும். ஆனா நம்மளுக்கு எவ்வளோ சலுகை ஜெபேஸ், எவ்வளோ சலுகை. ஒரு பாஸ்டர் விளக்கமா எப்படியோ உங்களுக்கு புரிய வைக்கணுமோ அதெல்லாம் புரிய வச்சு சொல்லி ஆண்டவரை பற்றி சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தி இவ்வளோ சலுகை கொடுத்து உங்களுக்கு லேட் ஆகுனா எனக்கு கோபம் வரும். உங்களுக்கே கோபம் வரணும், ஏன் லேட் ஆகுது?